வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ஆற்றல் வாய்ந்த அற்புதமான பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பார்க்கலாம். நான் எங்கள் சேனலில் நிறைய பயிற்சிகள்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அதில் உங்களுக்கு எந்த பயிற்சி சூட்டபுளாக இருக்கோ அந்த பயிற்சியை செலக்ட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா பயிற்சிகளும் நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல நெகட்டிவான எண்ணங்களும் நெகட்டிவான விஷயங்களும் உங்களை சுற்றி நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கான பயிற்சிகளை செய்யுங்க. நம்மளோட உடம்புலேருந்தும் மனசுலேருந்தும் நெகட்டிவான விஷயங்கள்லாம் போனதுக்கப்புறம் தான் உயர்ந்த பயிற்சிகள் செய்யும்போது அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பயிற்சி வந்து நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதை அடையக்கூடிய வகையில் உங்களோட மன சக்தியானது ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
அதுக்கான லிங்க்
பிரபஞ்சத்தோட நல்லா தொடர்பு ஏற்பட்டு நம்ம என்ன நினைச்சாலும் அது உடனே நடக்கிறதுக்கான வழி ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ இந்த பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ அதை
ஒரு கண்ணாடி வாங்கிக்கோங்க. முகம் தெளிவாக தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடியை நீங்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த கண்ணாடியை ஒரு துணியை வச்சு மூடி வச்சுக்கோங்க, பத்திரமான இடத்துல வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் நீங்கள் அதை பயிற்சி பண்ணணுமோ அப்போ மட்டும் எடுங்க, மற்ற சமயத்தில் அதை பயன்படுத்தாதீங்க. அந்த கண்ணாடி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அந்த கண்ணாடியை கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த கண்ணாடியில் உங்களோட முகத்தை பார்க்குறீங்க. இப்போது முகத்துலன்னா முக்கியமாக கண்ணை தான் நம்ம ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்க்க போகிறோம். உங்களோட கண்ணை, வலது கண்ணை அதுவும் பார்க்கணும். கண்ணாடியில் தெரியக்கூடிய வலது கண்ணை வந்து நீங்கள் ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா பாருங்கள். கண் சிமிட்டிட்டும் பார்க்கலாம், கண் சிமிட்டாமையும் பார்க்கலாம். நல்லா அதை பார்த்துக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பார்த்ததுக்கப்புறம் மெதுவாக கண்களை மூடி உங்களோட வலது கண்ணை பார்த்தீங்களா, அந்த வலது கண்ணை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கோங்க. மெதுவாக கண்களை திறங்க. மெதுவாக கண்களை திறந்ததுக்கப்புறம் உங்கள் வலது கண்ணை பார்த்து நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் வசி வசி சகலமும் வசி வசி, ஓம் வசி வசி சர்வமும் வசி வசி, ஓம் வசி வசி சகலரும் வசி வசி இப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒன்பது முறையிலிருந்து இருபத்தேழு முறை வரைக்கும் சொல்லலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், உடனே நடக்கணும்னா நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் சொல்லலாம். உங்கள் கண்களை பார்த்துக்கிட்டே சொல்லணும். வேறு எந்த இதுலேயும் உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக்கக்கூடாது. உங்கள் முகத்துலலாம் உங்களோட கவனம் இருக்கக்கூடாது. உங்களோட வலது கண் மேலேயே இருக்கணும். அந்த வலது கண்ணை பார்த்துக்கிட்டே வந்து இந்த மந்திரத்தை உச்சரிங்க. உச்சரிக்கும் போது வந்து நீங்கள் கையில் சின் முத்திரை வச்சுக்கோங்க. அதாவது ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கையை இப்படி நீட்ட வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக கீழே இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டே கண்களை பார்த்தே இந்த மந்திரம் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ஆக்னா சக்கராவை பாருங்கள். ஆக்னா சக்கராங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். ரெண்டு புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரா. அந்த சக்கராவை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கண்களை சிமிட்டிட்டு பார்க்கலாம், சிமிட்டாமலையும் பார்க்கலாம். அதுதான் உங்களுக்கு தெரியணும், வேறு எதுவும் தெரியக்கூடாது. அந்த அந்த பகுதியவே நீங்கள் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருங்க. நல்லா பார்த்ததுக்கப்புறம் மெதுவாக கண்களை மூடி உங்களோட ஆக்னா சக்கராவை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ளே வந்து ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது உங்களோட டைமை பொறுத்து. பார்த்ததுக்கப்புறம் மெதுவாக கண்களை திறந்து உங்கள் ஆக்னா சக்கராவை பார்த்துக்கிட்டு ஏற்கனவே சொன்னோம்ல அதே மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் வசி வசி சகலமும் வசி வசி, ஓம் வசி வசி சர்வமும் வசி வசி, ஓம் வசி வசி சகலரும் வசி வசி. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி தான் ஒன்பது முறையிலேருந்து இருபத்தேழு முறை வரைக்கும் சொல்லுங்கள்.
அதே மாதிரி தான்
ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்துச்சுன்னா நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தெட்டு முறை கூட சொல்லலாம். இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த எண்ணம் வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்களோட வலது கண் எதுக்கு பார்க்க சொல்கிறேன்னா, வலது கண்ணில் குரு நாடின்னு ஒரு நாடி இருக்குது, ரொம்பவே முக்கியமான நாடி. அந்த நாடி வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா போதும், உடம்புல வந்து அற்புதமான சக்திகள்லாம் செயல்பட ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து அந்த அஷ்டமா சித்துவை கற்றுக்கக்கூடிய தன்மை கூட நமக்கு கொடுக்கும். உடம்புல அதீத சக்தியை, ரகசிய சக்திகளையெல்லாம் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி தான் ஆக்ன சக்கராவை நம்ம பார்க்கும்போது பூத நாடிங்கிற ச நாடி வந்து அங்கே இருக்குது. அது கூட நம்ம தொடர்பு கொள்ளும்போது நமக்குள்ள பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதனால தான் வேதாத்ரி மகரிஷி ஐயா உருவாக்கி கொடுத்த கண்ணாடி பயிற்சியில் கூட நம்ம முகத்தை பார்க்குறதுங்கிறத விட நம்ம கண்ணை பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த பயிற்சியை நீங்கள் எது எதுக்காக பயன்படுத்தலாம்னு இப்போ பார்க்கலாம்.
மனவளக்கலை
இப்போ நீங்கள் ஏதாவது வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், இல்லாட்டி ஒருத்தர்கிட்ட உதவி கேட்க போகிறீங்க, அந்த உதவி கிடைக்கணும், திருமணம் சீக்கிரமாக நடக்கணும், தொழில் நஷ்டத்தில் போயிட்டுருக்கா, தொழில் வந்து விருத்தியாகணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். எல்லா விதமான செல்வங்களும் உங்களை நோக்கி வரணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். நீங்கள் அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது உங்களை தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களை சரியாக நடத்தலை அப்படின்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம்.
இதுக்கு
இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி வேண்டிக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் ஆஃபீஸில் உங்களை தொல்லை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த நபர் வந்து உங்கள்கிட்ட நல்லா நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இதை சொல்லுங்கள்.
யாராக இருந்தாலும் ஆஃபீஸில்
இது எந்த விதமான வேண்டுதலுக்காகவும் நம்ம இந்த இதை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அதனால பாசிட்டிவாக இருங்க.
எது வேணுமோ
தூங்கி எந்திரிச்சோன்னா பண்ண வேண்டாம், குளிச்சுக்கிட்டு பண்ணுங்கள். குளிச்சதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா தான் இதோட பலன், முழு பலன் கிடைக்கும். டயர்டாக இருக்கும்போது பண்ண வேண்டாம், உடம்புல சக்தியோடு இருக்கும்போது பண்ணுங்கள்.
வந்து சக்தியோட
பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் கூட பண்ணலாம், ஆனால் வலியோட வேதனையோடு இருக்கும்போது பண்ண வேண்டாம். ஃப்ரீயாக சாதாரணமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் பண்ணணும். இந்த பயிற்சி பண்ணதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா அந்த சக்தியெல்லாம் வெளியில் போயிடும். இந்த பயிற்சி பண்ணதுக்கப்புறம் நம்ம அசைவ உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. அசைவ உணவை ஏன் மந்திரம் சொல்லும் போதும் ஆன்மீக பயிற்சி செய்யும் போதும் சாப்பிடக்கூடாதுங்கிறது சொல்கிறோன்னா, இது வந்து பாவம் புண்ணியம் கணக்கெல்லாம் கிடையாது. அசைவ உணவு சாப்பிடும்போது நம்ம உடம்புல பதிவாக இருக்கிற நெகட்டிவான பதிவுகள்லாம் தூண்டப்படும். அப்போ இந்த ஆன்மீக பயிற்சிகளும் மந்திரங்களும் நம்ம சொல்லும்போது அந்த சக்தி வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு கிடைச்சதுன்னா, நெகட்டிவான விஷயங்களை நம்ம நினைக்கும் போது நெகட்டிவான விஷயங்கள் நம்ம உடம்புல பதிவாக இருக்கும். அந்த பழக்கங்களுக்கெல்லாம் சக்தி கொடுத்து அது மாதிரி நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் அசைவ உணவுகள்லாம் எப்போவுமே மந்திரம் சொல்லும் போதும் ஆன்மீக பயிற்சிகள் பண்ணும்போதும் கண்டிப்பாக சொல்லாதீங்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.
எந்த வித